வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டை குழம்பு, நாகர்கோவில் ஸ்டைல். அதுக்கு தேவையான பொருள், ஒரு அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு 4-5 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக ஜீரகம், ஒரு அரை முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், பச்சையாக ஒரு இது வேக வச்சு வச்சுருக்கேன், ஒரு முட்டை வேக வைக்காதது எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்ச முருங்கைக்காய் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு அது கொஞ்சம் வேக விடணும். இப்போ எடுத்து வச்ச தேங்காய் எல்லாத்தையும் அரைச்சிட்டு வரேன். பாருங்கள், முருங்கைக்காய் கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். அந்த மிக்சி கழுவுன தண்ணியை அதில் ஊற்றிடணும். ஒரு கொதி வந்த உடனே ஒரு முட்டையை அதில் உடச்சி ஊற்றணும். வேகும்போது கொஞ்சம் உப்பு போட்டேன், இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். அந்த குழம்புக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்க வேண்டியதுதான். இப்போ குழம்பு கொதிச்சிச்சு. இப்போ எடுத்து வச்ச முட்டையை எடுத்து அதில் ஊற்றிடணும். அந்த முட்டை கொஞ்சம் வேகட்டும். சிம்மில் வச்சிடணும், அடுப்பை மூடி வச்சிருங்க. லைட்டாக கொதிக்கிட்டு கொஞ்சம் அந்த முட்டை வேகட்டும். பாருங்கள், முட்டை நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்ச முட்டையை ரெண்டாக கீறி அதையும் கூட போட்டுடணும். அந்த காரம் முட்டையில் அந்த காரம் கொஞ்சம் இறங்கட்டும், ஒரு கொதி வரட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு காட்டுறேங்க. ஒரு தாளிப்பு கொடுத்துங்க. ஒரு வெங்காயம், ஒரு அரை வெங்காயம், கடுகு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிக்கிறேங்க. அதை எடுத்து ஊற்றிக்கிறேன்.
லைட்டாக பிரட்டி விட்டுக்கணும். பாருங்க, முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ஈஸியாக செஞ்சக்கூடிய ஒரு டிஷ்ஷு. யாராவது வந்துட்டாங்கன்னா உடனே இதை செஞ்சிடலாம். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ரச சாதத்துக்கு, ஒரு சாம்பார் சாதத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ஊற்றிக்கிட்டும் சாப்பிட்லாம். சாதத்தில் பிரட்டியும் சாப்பிட்லாம். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.